என்னோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். என்னோட வாழ்க்கையில நான் கண்ட ஒரே பேய் சாதி தான். அது நான் வந்து சாதியை பற்றி பேசுவது அப்படின்னு இருக்குல்ல, சாதியை பற்றி விவாதத்துக்கு உட்படுத்துவது, சாதியை பற்றி திறந்த மனதோடு எல்லா இளைஞர்களோடையும் பேச ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாக வரைக்கும் சொல்லுவேன். எனக்கு சட்டம் ஒன்று இருக்கு, அரசாங்கம் ஒன்று இருக்கு, சென்சார்னு ஒன்று இருக்கு. என்னோட என்னை என்னோட எனக்கு நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்றேன். ஆபரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனா அந்த நோயை போக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கு. இல்ல எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும் இல்ல புரியல. உண்மையை அணுகும் போது உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும். அனுப்பியிருந்தீங்கன்னா ஒருவேளை நான் ஒரு காதல் படத்தையோ இங்கெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு ரொமான்டிக் ஃபிலிமோ இல்லை ஒரு என் பொண்ணு கேட்குற மாதிரி இந்த கேள்வியெல்லாம் நிப்பாட்டினீங்கன்னா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகான ஒரு காணொளி. தீபாவளி எல்லாருக்குமே சிறப்பான தீபாவளியா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தீபாவளிக்கு முன்னரும் சரி, தீபாவளி நாளன்றும் சரி, பல சர்ச்சையான விஷயங்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்த பைசன் திரைப்படம் குறித்து நாம பார்க்க போறதில்லை. ஏன்னா திரைப்படங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு திரைப்பட அறிவு இருக்குதா அப்படின்னா கிடையாது. ஆனா அந்த படத்தின் இயக்குனர் சொல்ல வந்த கருத்துக்களை விமர்சிப்பதற்கும் அவர் பேசிய பேச்சுக்களுக்கு அவர் கொடுத்த பேட்டியில் ஒரு சில கேள்விகளை நாம் கேட்பதற்கும் நிறைய இருக்கிறது. அதுல ஒரு பத்து கேள்விகளை மட்டும் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்காகவும் அவருடைய கருத்துக்களுக்காகவும் எடுத்து வைக்கிறோம். மாரி செல்வராஜின் வழி நியாயமானதா அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். மற்றபடி அவர் விமர்சிக்கணும் அப்படிங்கிறதோ இல்ல பைசன் படத்தை விமர்சிக்கணும் அப்படிங்கிறதோ நம்மளுடைய கருத்து கிடையாது. நம்ம இதுவரைக்கும் எந்த படங்களையும் விமர்சனம் பண்ணது கிடையாது, விமர்சனம் பண்ண போறதும் கிடையாது. இது மாரி செல்வராஜ் என்ற தனிநபரின் கருத்துக்களை ஆராய்வதற்காக பேசப்படுகின்ற ஒரு காணொலி. தென் மாவட்டங்களின் எதிர்மறை பிம்பத்தை மாற்றுவது, இளைஞர்களின் கோபம், வலி, கனவு ஆகியவற்றை காட்டுவதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் அவர்கள் நேற்று கொடுத்த பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் தென் மாவட்டத்தினுடைய பிம்பத்தை மாற்றி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, அவருடைய சில படங்கள்ல சாதிய மோதல்களை ரொம்ப முரணானதாகவும் தீவிரமான மோதலாகவும் வன்முறையை மட்டுமே காட்டக்கூடிய ஒரு திரை காவியமாகவும் இருக்கிறத நம்மால பார்க்க முடியும். இது சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்கு பதிலா அதே வன்முறை பிம்பத்தை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது பெரும்பாலான விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு. படம் வெற்றி அடைஞ்சிட்டு அப்படின்னு மாரி செல்வராஜ் அவர்கள் சொல்றார். அவர் இதற்கு முந்தைய எடுத்த அத்தனை படங்களும் வெற்றி படங்கள்னு. கண்டிப்பா வெற்றி படங்களா தான் இருந்திருக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் வந்து குறைந்த பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படங்கள். இன்னொன்னு ஒரு மிகப்பெரிய சமூகமான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை முன்னிறுத்தி எடுக்கக்கூடிய படங்கள் அப்படிங்கிறதுனால அவர்களுடைய மார்க்கெட்டுங்கிறதே பெருசு. இன்னொன்னு தலித் ஆதரவு சிந்தனை, திராவிட சிந்தனைகளை அவர்களை உட்புகுத்துறதுனால திராவிட ஆதரவாளர்கள் மற்றும் தலித்திய சிந்தனையாளர்களும் இந்த படங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த படம் வந்து ஓரளவு ஒரு ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடி வரைக்கும் வசூல் பண்ணாலே அது மிகப்பெரிய வெற்றி படமா தான் இருக்கும். ஏன்னா இவருடைய படங்களுக்கான பட்ஜெட் என்பது ரொம்ப குறைவான விதத்துல தான் இருக்கும். அதனால அவரோட படங்கள் வெற்றி படம் தான். ஒரு வீட்டுல தீ பற்றி எரியுது அப்படின்னா அதை திரும்ப திரும்ப அந்த தீ எரியிற மாதிரியான காட்சிகளை மட்டும் வைப்பதனால அந்த தீயை கட்டுப்படுத்த முடியாது. அதே போல இனி வருங்காலங்கள்ல அந்த தீ வராம தடுக்கவும் முடியாது. அதுக்கான வழிமுறைகளை, அதாவது அந்த தீயை அணைக்கிறதுக்கான வழி வழிமுறைகளையும் தீ வராமல் தடுப்பதற்கான வழிமுறைகளையும் அந்த திரைப்படத்துல ஒரு திரைக்காவியத்துல காட்டும் போதுதான் மேற்கொண்டு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாம இருக்கும். அதுதான் படத்துல இவர் காட்டக்கூடிய ஜாதிய வன்முறைகளுக்கும் ஜாதிய ஒடுக்குமுறைகளுக்குமான காட்சிகளுக்கான பதில். இவர் அதுக்கான தீர்வை எந்த படங்கள்லயுமே சொல்றது கிடையாது. அதே மாதிரி ஏன் இந்த பிரச்சனை உருவாகுச்சு அப்படிங்கிறதையும் ஆழமா சொல்றது கிடையாது. ஒரு பக்கம் அதாவது கல்லை கொண்டு எரிஞ்சாங்க, பஸ் நிப்பாட்டினாங்க, எங்க ஊர்ல பஸ் நிப்பாட்டல, இல்ல ஊருக்குள்ள போலீஸ் தேடி வந்தாங்க, ஒரு ஒடுக்கப்பட்டாங்கன்னு தான் சொல்றாங்களே ஒழிஞ்சு அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், இவர் காட்டக்கூடிய அந்த உயர்ந்த சமூகங்களா இருக்கக்கூடிய அந்த சமூகங்களுடைய தாக்கம் எதனால் இவர்கள் மீது வருது, தாக்குதல் ஏன் நடத்தப்படுது, ஒடுக்குமுறை ஏன் நிகழ்த்தப்படுது அப்படிங்கிறத இவர் காட்டப்படாமல் வெறும் அதை ஒரு மாய பிம்பமா கட்டமைக்கிறதுனால இங்க எதுவும் மாற போறது இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அப்புறமா மாரி செல்வராஜ் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என் வாழ்க்கையில நான் கண்ட ஒரே பேய் சாதிதான், அதனால் என் படைப்புகள் அதிலிருந்து வெளியே வருவதற்காக பேசுகின்றன அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. உண்மையிலேயே சாதி ஒடுக்குமுறையும் அது ஏற்படுத்துகின்ற வலியும் ரொம்ப கொடுமையானதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சாதிய முரண்பாடுகளை மட்டுமே பேசுவது அதுவே உங்கள் படங்களின் சந்தை மதிப்பாக மாறிவிடவில்லையா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பான முறையில உங்களுக்குள்ள எழுந்திருக்கணும். அப்படி எழவில்லை என்றால் சமூக பாதிப்பை உங்களுடைய சந்தை மதிப்பாக பார்க்கிறீர்களா அப்படிங்கிறது தான் வெளியிலிருந்து உங்களை பார்க்கக்கூடியவர்களுடைய விமர்சனங்களாக இருக்கும். மிக தீவிரமான சமூக பிரச்சனைகளை திரைப்படங்கள்ல பேசக்கூடியது இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு படம் தான் அமீர்கான் நடிச்ச தங்கல் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல பெண் அதிகாரத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேசி இருந்தாலும் அது ஒரு சமூகத்தில் உள்ள அனைத்து மக்களின் கொண்டாட்டத்துடன் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்து. அதேதான் உங்களுக்கும் ஒரு சினிமா மிகப்பெரிய லாபத்தை ஈட்டும் போது உங்களோட கூட்டுப்படியே அந்த படங்கள் வெற்றி படமாக அமையும் போது அதோட சமூக பொறுப்பு அப்படிங்கிறது வெறும் பிரச்சனைகளை பேசுவதில் மட்டும் முடிந்து விடுகிறதா அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் அவர்களுடைய பார்வைக்கே நாம விட்டுடுறோம். அதே போல சமூக பிரச்சனைய பேயோட ஒப்பிடுறத நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, சாதி அப்படிங்கிறது ஒரு பேய் கிடையாது, அது மானுட சமூகத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படியாப்பட்ட ஒரு பிம்பத்தை தீர்க்க முடியாத ஒரு பேய் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கைக்குள்ள கொண்டு போறது ஒரு முற்போக்கு இயக்குனருக்கு அழகா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலையும் கண்டிப்பான முறையில எழக்கூடும். அதோட இந்த பிரச்சனைய ஒரு தெளிவான சிந்தனையுடன் அணுகக்கூடியவங்களை அது தடுக்கிற விதமாகவும் அமையும். நீங்க சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர்கிட்ட போய் நம்ம மருந்து கேட்கும் போது இந்த பிரச்சனை உங்களுக்கு தீய சக்தியால வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அதை ஏத்துக்கிடுவோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சமூக பிரச்சனையவும் ஜாதி பிரச்சனைகளையும் பேயோட ஒப்பிடுற உங்களுடைய கருத்துங்கிறது. இந்த கருத்தானது சாதி என்பதை ஒழிக்கவே முடியாது, அது ஒரு பேய். ஏன்னா பேய்ங்கிறது ஒரு அழிக்க முடியாத வில்லன் போல. அப்போ உங்களுடைய கருத்தும் எப்படி இருக்குன்னா, இது அழிக்கவே முடியாத ஒரு பிம்பம் அப்படிங்கிறத நீங்க சொல்ல வரீங்க. இது உண்மையிலேயே சாதியை ஒழிக்க வேண்டும் என எண்ணிய அம்பேத்கரின் கருத்துக்களுக்கு எதிரானதா இல்ல ஆதரவானதா அப்படிங்கிறத அம்பேத்கரிய ஆதரவாளர்களும் திராவிட சிந்தனையாளர்களுமே முடிவு பண்ணிக்கிடணும். அதே போல நேற்று மாரி செல்வராஜுக்குரிய பேட்டியில இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. ஆபரேஷன் பண்ணும்போது கத்தத்தான் செய்வான், பேஷண்ட் ஆனவன் கத்தத்தான் செய்வான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் சொல்றாரு. அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அப்புறமா சொல்றாரு. ஒரு திரைப்படத்தால் சலசலப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் உருவானால் அதை வந்து சமூகத்தோட ஆபரேஷன், மருத்துவர், அதே மாதிரி கத்தல் கதறல் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொறுப்பற்ற விவாதமா உங்களுக்கே தெரியலையா? ஒரு படைப்பாளியோட கடமை அப்படிங்கிறது வன்முறையை தூண்டுவதோ அல்லது சலசலப்புகளை உருவாக்குவதோ தேவையில்லாத விவாதங்களை உருவாக்குவதோ அல்ல, அது மக்களை தெளிவுறச் செய்வது அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் அவர்கள் உணரணும். நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆபரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் நல்லா இருக்கிற உறுப்புகளையும் சேதப்படுத்திட்டு கத்துறது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்களுடைய இந்த வாதம். அதே மாதிரி மாரி செல்வராஜுடைய நேற்றைய பேட்டியில அவருக்கு எதிராக எழக்கூடிய விமர்சனங்களை நிராகரிக்கக்கூடிய போக்கை வந்து நம்ம பார்க்க முடியுது. அவர் அந்த மாதிரிதான் பேசுறாரு. ஒரு உண்மையை அணுகும் போது உங்களுக்கு பதட்டம் வரும், அப்புறம் நெகட்டிவ செட் செய்ய பாக்குறீங்க அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. இது எப்படி இருக்குன்னா, தன்னோட படங்கள் மீதான நியாயமான கேள்விகளை கூட அதை கேட்பவர்களை கூட உண்மைக்கு பயப்படுபவர்கள் அப்படின்னு அவர் சொல்ல வராரா அப்படிங்கிறத நமக்குள்ள ஒரு சந்தேகமா எழுது. இப்படி அவருக்கு எதிரான விமர்சனங்களை அவர் ஒட்டுமொத்தமா நிராகரிக்கிறது ஆரோக்கியமான விமர்சனங்களை மூடி மறைக்கும் ஒரு உக்தியாக தான் அவர் கையாண்டுகிட்டு இருக்கிறாரு. இதுக்கும் ஒரு உதாரணம் சொல்றேன். பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு போது ஒரு மாணவன் எழுந்து தனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி வாத்தியார்கிட்ட கேட்கும் போது அந்த ஆசிரியர் வந்து அந்த மாணவர்கிட்ட பார்த்து, நீ படிக்கிறதுக்கு உனக்கு என்ன பயமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது மாரி செல்வராஜனுடைய இந்த கேள்விகள். கலை என்பது ஒரு விவாதத்தை தாங்க வேண்டும். விமர்சனங்களை திருப்பி நெகட்டிவ் செட் செய்ய பார்க்கிறீர்களா அப்படின்னு சொல்றது ஒரு உண்மையான கலைஞருக்கு அழகு கிடையாது. அதே போல சட்டமும் சென்சாரும் மட்டுமே என்ன முடிவு செய்ய முடியும், நீங்க யாரு எங்களை முடிவு செய்யறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான தோணியில ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்களை பார்த்து இவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை விட்டுட்டாங்க அப்படிங்கறதான் நம்மளும் சொல்லணும். ஒரு படைப்பாளியானவர் சமூக பொறுப்புல இருந்து விலகி வெறும் சட்டத்தையும் சென்சாரையும் மட்டுமே கேடயமா வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது நியாயமா அப்படிங்கிறத பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்கணும். அதை அந்த பத்திரிகையாளர்களும் கேட்க தவறிட்டாங்க. உதாரணத்துக்கு சமீப காலங்கள்ல படங்கள்லயும் சரி நிஜ வாழ்க்கையிலையும் சரி வெளிப்படையா பேட்டி கொடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்தோம்னா தெரியும், அவங்க ஒரு ஊழல் புகார்ல சிக்கும் போது நான் சட்டப்படி தான் எல்லாம் செஞ்சிருக்கேன், வேணா வழக்கு போடுங்க, நான் சட்டப்படி எதிர்கொள்றேன் அப்படின்னு சொல்றதை பார்த்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மலுப்பலான பதில தான் இப்போ மாரி செல்வராஜ் அவர்களும் நான் சென்சார் படியும் சட்டப்படியும் தான் இந்த படங்களை ரிலீஸ் பண்றேன், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அதே சென்சார் போர்டு ஆதரிச்சு சட்டத்திற்கு உட்பட்டு வெளிவந்த சுயசாதி பெருமை பேசக்கூடிய படங்களை விமர்சிக்கிறாரு இந்த மாரி செல்வராஜ். அப்ப அது மட்டும் எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையா இருக்க முடியும்? அதே மாதிரி என்னை பாதித்த கதை என் அப்பாவின் கதை, நான் கடைசி வரை எடுப்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. தனிப்பட்ட அனுபவம்ங்கிறது ஒரு படைப்புக்கு உந்துதலாக அமையலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனா உங்களுடைய படைப்பானது பொது வெளியில வரும்போது அது ஒரு தனிநபரோட உணர்ச்சி போராட்டமா இல்லாம ஒரு சமூகத்தினுடைய கூட்டு வலிக்கும் அதற்கான பொது தீர்வுக்குமான ஒரு ஆவணமா மாற வேண்டாமா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதிய பராசக்திங்கிற படம் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அதுவும் ஒரு தனிநபரின் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திரைக்காவியம் தான். ஆனா அதோட சேர்த்து அது சமூக பிரச்சனையும் கேள்வி கேட்டுச்சு, ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு உள்ளேயும் இருக்கக்கூடிய தங்களது ஆன்மாவை தாங்களே கேள்வி கேட்கக்கூடிய விதமாக அந்த படம் அமைஞ்சது. அந்த மாதிரியான படங்களை நீங்க கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா மாரி செல்வராஜ் அவர்களுடைய தனிப்பட்ட வழி என்பது ஏன் அனைத்து தரப்பு மக்களின் சமூக பிரச்சனைகளையும் உள்ளடக்கி பரந்த சீர்திருத்த குரலாக மாறவில்லை அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? அதோட மாரி செல்வராஜோட படங்கள் அவருடைய தனிப்பட்ட இயலாமையோட அடையாளம் அல்லது அவர் எடுக்கக்கூடிய சமூகத்தின் இயலாமையோட அடையாளம் அப்படின்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? ஏன்னா தொடர்ந்து பிரச்சனைகளை மட்டும்தான் காட்டுறாரு. எங்களால முடியல, இதை பண்ண முடியல, நாங்க அப்படியே இருந்துட்டோம் அப்படியே இருந்துட்டோம் தான் சொல்றாரு ஒழிஞ்சு அதுக்கான வழி அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத அவர் எந்த படங்களையும் சொல்லல அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அதனாலதான் அது அவருடைய இயலாமையை காட்டுது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதே போல நான் ஒரு காதல் படத்தையோ இல்ல குழந்தைகளுக்கான படத்தையோ பண்ணுவேன், ஆனா நீங்கெல்லாம் இதை நிப்பாட்டும் போது நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது நீங்களா என்னை விமர்சிக்கிறதை நிப்பாட்டும் போது நான் இந்த மாதிரியான படங்களை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும் மாரி செல்வராஜ் அவர்களே, நல்லிணக்கத்துக்கான படங்களை எடுப்பதற்கு உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமே போதுமானது. அதுல எதிர்மறை கேள்விகள் நின்றால் மட்டுமே நீங்கள் நல்லிணக்கத்திற்கான படங்களை எடுப்பீர்கள் அப்படின்னு சொல்றது உங்களுடைய சமூக பொறுப்பு விமர்சனங்களுக்கு அஞ்சுகிறது அப்படிங்கறத தான் வெளிக்காட்டுது. அப்படி இல்லைன்னா விமர்சனங்களை நிப்பாட்டுறதுக்கான ஒரு பேரம், இதை பண்ணாதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறது ஒரு பேரம் மாதிரி நமக்கு வந்து தெரியுது. ஜஸ்ட் ஒரு டீலிங் அப்படிதான் நமக்கு வந்து அது தெரியுது. இதையுமே ஒரு மருத்துவ எடுத்துக்காட்டோட சொல்லணும்னா, ஒரு மருத்துவர் நோயாளிகிட்ட உனக்கு பயம் இல்லை, நீ பயத்தை நிப்பாட்டினா அப்படின்னா தான் நான் இந்த உனக்கு சிகிச்சை அளிப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரியாக இருக்குது உங்களுடைய இந்த கருத்து. அதே மாதிரி எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறதையும் நீங்க திருப்பி கேள்வியை முன்வைக்கிறீங்க. நீங்க ஒரு பக்கம் உங்களை சமூக படைப்பாளியா கொண்டாடணும் அப்படிங்கிறத விரும்புறீங்க. ஆனா உங்களுக்கு அரசியல் ரீதியா சாதகமான அல்லது உங்களுக்கு உகந்த சமூக பிரச்சனைகளுக்கு மட்டும் உடனடியா பதிவிட்டு சமூக வலைதளங்கள் மூலமா உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறீங்க. நீங்க ஒரு சார்பா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலையா? ஏன் சமீபத்துல நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கு கூட நீங்க உங்களுடைய கருத்து எதையும் நீங்க பதிவு பண்ணல. இது வந்து எப்படின்னா, ஒரு அரசியல் தலைவர் தனக்கு பலம் சேர்க்கக்கூடிய கூட்டங்களுக்கு மட்டும் போயிட்டு பொது பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம இருப்பது மாதிரி. இதைத்தான் வந்து ஒரு குறிப்பிட்ட குறுகிய வட்டத்துக்குள்ள நீங்க வந்து குறுகி போயிருக்கீங்க அப்படிங்கிறத எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. கடைசியா சாதி பற்றிய திறந்த விவாதத்தை உருவாக்கவே நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. உங்க படங்கள்ல மோதல்களையும் வன்முறையையும் பதிவு செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த மோதல்களுக்கு பின்பான சமூக நல்லிணக்கத்தை காட்டுறதுக்காக நீங்க எந்த மாதிரியான காட்சிகளை இதுவரைக்கும் படங்கள்ல வச்சிருக்கீங்க? அதற்கான ஆக்கப்பூர்வமான தீர்வு என்னவா இருக்கும்? இதுக்கெல்லாம் பதில் உங்களுடைய படங்கள்லயும் இல்ல, உங்ககிட்டயும் இல்ல. சமூக பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு விடுகதை மாதிரி. அந்த விடுகதையோட கடினமான பக்கத்தை மட்டும் நீங்க காட்டிட்டு அதுக்கான விடைய சொல்லாமலே விடுறது என்பது உங்கள் மீதான விமர்சனங்களுக்கு மட்டுமே வழியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். அதற்காக தான் இந்த காணொளி. ஏன்னா இயக்குனர் சங்கர் எடுத்த இந்தியன் போன்ற படங்கள்ல ஒரு சமூக பிரச்சனை, ஊழல் பிரச்சனைகளை பத்தி பேசுவாரு. ஆனா அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன தீர்வு நடைமுறைப்படுத்த முடியாத ஒன்றா கூட இருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு தீர்வுன்னு ஒரு விஷயத்த வச்சிருப்பாரு. அது மக்கள் நம்பக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். ஆனா நீங்க எடுக்கக்கூடிய படங்கள்ல இதுவரைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இதுதான் அப்படிங்கிறத நீங்க எந்த இடத்துலயும் காட்டினது இல்ல. வன்முறையை மட்டும்தான் காட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. மாரி செல்வராஜ் அவர்கள் நேற்று திருநெல்வேலி ராம் தியேட்டர்ல கொடுத்த பேட்டிங்கிறது அவருடைய தனிப்பட்ட வழி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா ஒரு படைப்பாளி பொதுவெளியில பேசும்போது அந்த பேச்சு தனிப்பட்ட வெளிப்பாடிலிருந்து சமூக உரையாடலாக மாறுகிறது. பொது சமூகமாக நாம் வெறும் உணர்ச்சி பூர்வமான வாதங்கள்ல மட்டும் மூழ்காம இந்த ஆழமான கேள்விகளை நான் சொன்ன எடுத்துக்காட்டுகளோட புரிஞ்சுக்கிட்டு மாரி செல்வராஜுக்கு எதிராக கேள்விகளை இல்ல அவரை மாதிரியான இயக்குநர்களுக்கு எதிராக கேள்விகளை எழுப்புறதுனால மட்டும்தான் அவருடைய படைப்புகளை மாற்றி அமைக்க முடியுமே தவிர தேவையில்லாத விமர்சனங்களையும் வன்மத்தையும் வெளிப்படுத்துறதுனால நம்மால எதையும் மாற்ற முடியாது, சமூக நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த காணொலியில உங்களுக்கு ஏதாவது நான் தவறாக பேசியதாக தோன்றினாலோ அல்லது இன்னும் சில கேள்விகள் மாரி செல்வராஜிடம் நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.